அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பே. அந்தகார வல்லமைகளை தேவ பலத்தால் முறியடிப்பேன். இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கே, என்றும் பயமில்லை வெற்றி எனக்கே. இயேசுவின் ரத்தம் எந்தன் பாதுகாப்பு, பயமில்லை வெற்றி எனக்கே, என்றும் பயமில்லை வெற்றி எனக்கே. போராயுதம் தரிப்பே, போர் செய்வேன், போர் செய்வேன், போராயுதம் தரிப்பேன், போர் செய்வேன், போர் செய்வேன். Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நியாயாதிபதிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாலாவது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ, நீ இஸ்ரவேலை மீதியான கைக்கு நீங்களாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அருமையான இந்த நாளில் கூட கர்த்தருடைய ஆசீர்வாதங்களோடு கூட உண்டாகட்டும். கிதியோன் என்ற ஒரு மனுஷன், அவருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவம் பதினோராம் வசனம் சொல்லுகிறது. கர்த்தருடைய தூதனானவர் வந்து அபியேஸ்ரியனான யோவாசின் ஊராகிய ஓப்ராவில் இருக்கும் ஒரு கர்வாலி மரத்தின் கீழ் உட்கார்ந்தார். அப்பொழுது அவனுடைய குமாரன் கிதியோன் கோதுமையை மீதியான கைக்கு தப்புவிப்பதற்காக ஆலைக்கு சமீபமாய் அதை போரிட்டான்னு சொல்லி பார்க்கிறோம். எனக்கு பிரியமானவர்களே, நீங்கள் யாரோ ஒருவருக்காக இல்லை ஏதோ ஒரு ஜனத்திற்காக ஏதோ ஒரு தேவைகளுக்காக நீங்கள் போராடி செபித்துக்கிட்டு இருக்கீங்கல்ல, அதை கர்த்தர் பார்த்துக்கிட்டே இருப்பாருங்க. நாம எங்கே போனாலும் எங்கே வந்தாலும் நம்மை பார்ப்பதற்கு ஒரு தூதர்கள் இருப்பாங்க. விசுவாசிக்கிறீங்களா? நிச்சயம் நடக்கும். எனக்கு ஒரு தூதர் பார்ப்பாங்க அப்படின்னு கிதியோன் நினைக்கல. ஆனா மீதியானுடைய கைக்கு தப்பும்படியாக ஆலயத்திற்கு ஆலைக்கு சமீபமாய் அதை போரிட்டார் பாருங்க. ஆலயத்திற்கு சமீபமாய் போரடிப்பதற்காக செபித்துட்டு இருக்கிறீங்கல்ல, என் ஆலயத்தில் ஆகாரம் உண்டாகுவதற்காக, என் ஆலயத்தில் ஆத்துமாக்கள் உண்டாகுவதற்காக, என் குடும்பத்தில் அற்புதம் நடப்பதற்காக, இயேசப்பாவுடைய ஆசீர்வாதங்கள் எங்களோடு கூட இருப்பதற்காக நீங்கள் பிரயாசப்பட்டு இருக்கீங்கல்ல, உங்களுக்கு ஒரு தூதன் தோன்றுவார், அவர் உங்களை பார்த்து கொண்டே இருப்பார். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டின் இறுதிக்குள்ள வந்துகிட்டே இருக்கிறோம். என்ன சேர்த்துன்னு எனக்கு தெரியல. டூ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும்னு ஏக்கத்தோடு இருக்கிறீங்களா? நிச்சயம் நடக்கும். நான் விசுவாசத்தோடு சொல்றேன். ஊழியத்தின் பாதையில நான் ஆரம்ப நாட்கள்ல கடந்து வந்த போது எனக்கு மன சோர்வுகள், ஒவ்வொரு நாளும் கதறுவேன், ஆத்துமாக்களுக்காக கதறுவேன், மணிக்கணக்காக கதறுவேன், ஆத்துமாக்களே வராது. ஒரு விஷயம் நான் ஆண்டவர் சமூகத்துல காத்து கொண்டிருந்தேன். அப்போ முஸ்லிம்ஸ் மாத்திரம் அந்த சனிக்கிழமை ஆனா குடும்பமா குடும்பமா ஓடி வந்து ஜெபிக்க வருவாங்க, நிறைய பேர் வருவாங்க. அப்பொழுது ஒரு சகோதரி என்னை பார்க்க ஜெபிக்க முடியாது வந்திருந்தாங்க.
அப்போ நான் அவங்களுக்காக ஜெபம் பண்ணினேன். ஜெபம் பண்ணின உடனே ஒரு வார்த்தை வந்தது. மரணத்துக்கு நேராக சென்று சாக வேண்டும் ஒரு முடிவோட சென்ற அன்பு சகோதரியே, கர்த்தர் உங்களை காப்பாற்றியிருக்கிறார், கவலைப்பட வேண்டாம், உங்க வாழ்க்கை சீர்படும் ஸ்திரப்படும் என்று கர்த்தர் அவர்களை குறித்து பேசின வார்த்தைகளை குறித்து கர்த்தர் சொன்னார். முடிந்த பின்பு நான் கேட்டேன், எப்படிம்மா இங்க வந்தீங்கன்னு சொல்லி கேட்டேன். அவங்க சொன்னாங்க, அண்ணே, நீங்க ஊழியம் செய்வது எனக்கு தெரியாது, நீங்க விளையாட போனது மட்டும்தானே எனக்கு தெரியும், நீங்கள் கிரிக்கெட் ஆடினதும் நீங்கள் வேலைக்கு போனது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும், நீங்கள் ஊழியம் செய்தது எங்களுக்கு தெரியாது. என்னுடைய மனசுல சில காரியங்களுக்காக வேதனைப்பட்டு சூசைட் பண்ணிக்கணும்னு சொல்லி நான் அந்த காட்டு பகுதிக்கு சென்று விட்டேன். அதுக்கு வேண்டிய காரியங்கள்லாம் அரைத்து விட்டேன். சூசைட் பண்ணிக்கணும் என்ற நிலைமையில் ஃபைனலாக அந்த உருண்டை எடுத்து போட்டுட்டு செத்துணும்னு சொல்லி கடைசியாக அதை எடுத்து கையில் எடுக்குறேன். கையில் எடுத்துட்டு போடலாம் என்று நினைக்கும் போது ஒரு சத்தம் கேட்டது. அந்த சத்தத்துல உங்க பெயரை சொல்லி அங்க போ என்று ஒரு சத்தம் கேட்டது. நான் ஏன் அங்க போக வேண்டும் என்று என் மனசுக்குள்ள தோணினது. உடனே உன் மனசில் அப்படி தோன்ற வேண்டாம், அவர் இப்போது ஊழியம் செய்கிறார், நீ அங்க போ என்று ஒரு சத்தம் கேட்டது. அப்படியே அதை நான் அதே இடத்துல வச்சுட்டு நான் உங்களை பார்க்க வந்தேன். இங்க வந்தா இங்க நிறைய முஸ்லீம்ஸ் எல்லாம் ஜெபிச்சிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் அற்புதம் நடந்துகிட்டே இருந்தது. நானும் ஜெபிக்கணும்னு என் மனசுக்குள்ள வந்து முட்டி போட்டேன். கண்ணீரோடு இருந்தேன். நீங்க பேசினீங்க, கர்த்தர் உங்களுக்கு மூலமாக இடைப்பட்டார். எனக்கு ஒரு சந்தோஷம் உண்டானது. எனக்கு யாருமே இல்லையே, எனக்கு சப்போர்ட்டாக எனக்கு உதவிக்கு யாருமே இல்லை என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். ஆனால் ஒரு மரணத்தை மரணத்தை எதிர்பார்த்து ஓடிக்கொண்ட ஒரு சகோதரிய ஜீவனும் காப்பாற்றப்பட்டது தூதனால். அதே போல என் உள்ளத்திலையும் தூதர் நம்ம கூட இருக்கிறார், கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார், பரலோகத்தின் ஆசைகள் நம்ம கூட இருக்குது என்று சொல்லி எனக்கும் சந்தோஷம் உண்டானது. பாருங்க, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட போ என்று சொன்னார். நான் இயேசுவின் நாமத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு அன்பான ஊழியக்காரர்களை, விசுவாச பிள்ளைகளை, தேவ ஜனமே, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறவங்க ஒவ்வொருத்தருக்கும் இயேசுவின் நாமத்துல சொல்றேன், உங்களுக்கு சப்போர்ட்டை யாரும் இல்லைன்னு நினைக்க வேண்டாங்க. நீங்க பரிசுத்தருடைய அன்புக்கு நேராக உங்களை ஒப்பு கொடுத்து, அவருடைய பாசத்துக்கு நேராக உங்களை ஒப்பு கொடுத்து, ஜெபத்தோடு எல்லா வேலைகளையும் செய்யுங்க, ஜெப சிந்தையோட செய்யுங்க, போராடி ஜெபிங்க, போராடி கர்த்தருடைய நாமத்திற்காக அவருடைய அன்பின் வார்த்தைக்காக காத்திருங்க. ஒரு தூதன் உங்களுக்காக காத்து கொண்டே இருக்கிறார். உங்கள் கண்கள் தவறான பாதையில் போகக்கூடாது என்று கர்த்தருடைய தூதர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. உங்களுடைய ஹார்ட் தவறான சிந்தனைகளுக்காக ஓடிடக்கூடாது என்று பார்த்து கொண்டே இருக்கிறாங்க. நல்வழியில் நடத்துகிற தூதர்கள் நம்மளோடு கூட இருந்துகிட்டே இருக்காங்க. உங்களுக்கு நல்ல வழி உண்டாகும், நல்ல காலம் பிறக்கும், அவர் அற்புதங்களை செய்வார். உங்களுக்கு இருக்க இந்த பலத்தோடு அவருடைய அன்பை பிடித்துக் கொள்ளுங்க. கர்த்தர் அற்புதங்களை செய்வார். பரிசுத்த அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை மூலமாக ஒவ்வொருவரையும் என் தகப்பன் ஆசீர்வதிப்பீராக. உனக்கு இருக்க இந்த பலத்தோட பாயிண்ட் வார்த்தை பிரகாரம் அற்புதம் செய்வதற்காய் ஸ்தோத்திரம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல அற்புதங்கள் நடக்கட்டும்பா. ஆமேன், ஆமேன்.